ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கான 2025 சனிப்பெயர்ச்சி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்களே, சனி பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் வீட்டுக்கு வரப்போறாருங்க. 6ஆம் வீடு உபஜய வீடு அப்படிங்கிறதுனால பாவகிரகமான சனி பகவான் 6ஆம் வீட்டுக்குள்ள வர்றது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இருந்தாலும் துலாம் ராசிக்கு இரண்டு முக்கியமான வீடுகளான 4ஆம் வீடு மற்றும் 5ஆம் வீட்டுக்கான அதிபதியா சனி பகவான் வர்றாரு. அவர் 6ஆம் வீட்டில் மறையிறது சில நெகட்டிவான பலன்களை கொடுக்க தான் செய்யும். பாசிட்டிவ் என்ன நடக்கும், நெகட்டிவ் என்ன நடக்கும்னு பார்க்கலாங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இருந்து வந்த கடன் பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். நிர்வாக பதவிகள் தேடி வரும். சொந்தமாக வீடோ அல்லது நிலமோ வாங்குவீங்க. பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இவ்வளவு நாளாக உங்கள் கூடவே இருந்து உங்களை குழப்பிய எதிரிகள் மற்றும் துரோகிகளை சனீஸ்வரர் உங்களுக்கு சரியான சமயத்தில் காட்டி கொடுப்பாருங்க. அவங்கள உங்கள் வாழ்க்கையில இருந்து ஒதுக்குறது மூலமாக அபார முன்னேற்றம் அடைவீர்கள். 7ஆம் வீட்டுக்கு இருந்த சனி பார்வை விலகிறதால திருமணம் தடைப்பட்டுட்டு இருந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு திருமணம் கைகூடும். 5ஆம் இடத்துல இருந்த சனியால குழந்தை பாக்கியத்துக்கு இருந்த தடை தாமதங்களும் விலகுதுங்க. தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் கிடைக்கும். வியாபாரத்துல இருந்த மந்த நிலை விலகி வியாபாரம் சிறப்பா நடக்குங்க. இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு துலாம் ராசிக்காரர்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். வாரா கடனாக இருந்த உங்களுடைய பணம் இப்ப உங்க கைக்கு வந்து சேருங்க. சனி பகவான் 8ஆம் வீட்டை பார்க்கறதால வாகனம் ஓட்டும் போது கவனமா இருக்கணுங்க. நீங்க தொழில் தொடங்க போறீங்கன்னா அதற்கான கடன் அல்லது பணம் உங்களுக்கு கேட்ட இடத்துல கிடைக்கும். 8, 12ஆம் வீடுகளுக்கு விழற சனி பார்வை வெளிநாடு செல்ல மேற்கொள்ளும் முயற்சிகளை தாமதப்படுத்துங்க. 5இல் இருக்கக்கூடிய சனியால தடைபட்டிருந்த குலதெய்வ வழிபாட்டை இந்த சனிப்பெயர்ச்சிக்கு பிறகு குடும்பத்தோட மேற்கொள்வீங்க. உங்களுடைய கடன்கள் தீர்ந்து எதிரிகளை வென்று வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு அப்கிரேட் ஆகக்கூடிய வாய்ப்பை 6ஆம் வீட்டு சனி துலாம் ராசிக்கு கொடுப்பாருங்க. துலாம் சனீஸ்வரருடைய உச்ச ராசியா இருக்கிறதால சனியுடைய 6ஆம் வீட்டு சஞ்சாரத்தால பெரிய பாதிப்பு இல்லைனாலும் இந்த சனிப்பெயர்ச்சிக்கான பரிகாரமா துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை குலதெய்வ வழிபாடு செய்கிறது உங்களை எதிர்பாராத விபத்து மற்றும் எதிர்மறையான சூழ்நிலைகளில் மாட்டிக்கொள்ளாம பாதுகாக்குங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.